சரியான நேரத்துல பிரேக் அடா driving ஈஸியாக டர்னிங் ரகசியம். இது ஒரு புதிதாக ஓட்டுபவர்களுக்கான காணொளி. ஹலோ, நான் சேகர். வண்டி ஓட்டுறதுல நீங்க பண்ற ஒரு சின்ன தவறு அது உங்க டிரைவிங்க ரொம்ப பயங்கரமானதா மாத்திரும்னு சொன்னா நம்புவீங்களா? அது வேற ஒன்னும் இல்ல, சரியான நேரத்துல பிரேக் பிடிக்க தெரியாம போறதுதான். சில நியூ டிரைவர்கள் ரொம்ப லேட்டா பிரேக் பிடிப்பாங்க. மத்தவங்களுக்கு பயத்தை காட்டி கிவ்வே கோட்டை தாண்டி நின்னு அடுத்த வண்டிக்கு நீங்களே இடையூறா இருப்பீங்க. இது ரொம்ப ஆபத்தானது. ஆனா ரொம்ப சீக்கிரமா பிரேக் பிடிச்சாலும் பிரச்சனை தான். திரும்பவும் முன்னாடி கிரீப் பண்ணி திரும்பவும் பிரேக் பிடிக்கணும். இதுல உங்க டைமிங், கண்ட்ரோல் எல்லாமே கெட்டு போகுது. இந்த வீடியோல டர்னிங் மற்றும் சந்திப்புகளுக்கு எப்ப சரியான நேரத்துல பிரேக் பிடிக்கணும்னு பார்க்கலாம். இந்த சரியான நேரத்தை எப்படி முடிவு பண்றது? நீங்க எவ்ளோ வேகத்துல வரீங்க, ரோட்டின் ஏற்ற இறக்கம் எப்படி இருக்கு, ரோடு ட்ரையா இருக்கா இல்ல ஈரமா இருக்கா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க எப்போ பிரேக் பண்ணணும்னு முடிவெடுக்குது. நம்மளோட இலக்கு என்ன? சந்திப்புகள்ல நம்ம எப்போதும் கிவ்வே கோட்டுக்கு சட்டுன்னு முன்னாடி நிப்பாட்டுறதுக்கு எய்ம் பண்ணணும். எனக்கு ஒரு சின்ன ட்ரிக் தெரியும். சைடு மிரர்ல பார்க்கும்போது அந்த டேஷ் கோடுகள் மிரரோட அடிப்பாகத்தை தொடுவது போல இருந்தா நீங்க சரியான இடத்துல நிக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ நான் இந்த சந்திப்பை பார்க்கறேன். நான் அந்த கோட்டை இலக்கா வச்சுக்கு இப்பவே பிரேக் பிடிக்க ஆரம்பிக்கிறேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்திப்பை பொறுத்தவரை நிக்க தயாராகிறது மட்டும் முக்கியம் இல்ல, போக தயாராகிறதும் முக்கியம். பிரேக் பெடல் ஒரு அழுத்தம் உணர்கருவி. நீங்க எவ்வளவு அழுத்துறீங்களோ அவ்வளவு ஸ்லோ ஆகும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், ஒரு தடவை பிரேக் பிடிக்க ஆரம்பிச்சா நீங்க நிக்கிற வரைக்கும் அழுத்திக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க சீக்கிரம் நிக்கிறீங்கன்னு தெரிஞ்சா பிரேக்கை விடுங்க, வண்டியை கொஞ்ச நேரம் உருள விடுங்க, அப்புறம் லேசா மறுபடியும் பிரேக் பிடிங்க. பிரேக்கை லேட்டா பிடிக்கிறத விட சீக்கிரம் பிடிச்சு அப்புறம் ரிலீஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்றது தான் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பானது. டேர்னிங்குக்கு லேட்டா ஸ்லோ பண்ணா என்ன ஆகும்னு பாருங்க. நான் ரொம்ப லேட்டா செகண்ட் கியருக்கு மாத்திட்டேன். இதனால கியர் மாறுறதுக்கு முன்னாடியே வண்டி கிளச்சு அழுத்தி கோஸ்டிங் ஆயிடும். கோஸ்டிங் ஆனா உங்க கண்ட்ரோல் குறையும். டேர்னிங்ல டைமிங் ரொம்ப முக்கியம். மிரர்கள், சிக்னல், பொசிஷன் இது எல்லாம் முடிச்சதும் இப்போ ஸ்லோ பண்ண ஆரம்பிங்க. சரியான நேரத்துல ஸ்லோ பண்ணா டேர்னிங்குக்கு முன்னாடி ஸ்மூத்தா செகண்ட் கியருக்கு மாத்தி சுலபமா திரும்பலாம். இதுதான் சரியான ரொட்டீன். ஒரு சிக்கலான சூழ்நிலையை மெதுவா அணுகும்போது வண்டியை முழுசா நிப்பாட்டாமலேயே நம்மால சமாளிக்க முடியும். இப்ப பாருங்க, இந்த மோட்டார் சைக்கிள் வருது. நான் லேசா பிரேக் பண்ணி அப்புறம் ரிலீஸ் பண்ணி உருள விட்டுட்டேன். வண்டியை முழுசா நிப்பாட்டி எடுக்கிற வேலையும் பெட்ரோல் செலவும் மிச்சம். கடைசியா ஒரு முக்கியமான டிப்ஸ். நீங்க எவ்வளவு வேகத்துல வரீங்க, ரோடு ஈரமா இருக்கா பனிக்கட்டியா இருக்கா, இதையெல்லாம் பொறுத்து தான் பிரேக் டைமிங். ரோடு ஈரமா இருந்தா கட்டாயம் இன்னும் சீக்கிரமா பிரேக் பிடிக்கணும். ஏற்றம் பகுதியில வண்டி நிப்பாட்டுறீங்கன்னா நீங்க லேட்டா பிரேக் பண்ணா போதும். ஏன்னா நீங்க ஆக்சிலேட்டர் ரிலீஸ் பண்ணினாலே அந்த ஏற்றம் உங்க வண்டியை ஸ்லோ பண்ண ஆரம்பிச்சிரும். எப்போதும் முன்னோக்கி திட்டமிடுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரோட்ல பாதுகாப்பா இருங்க. நான் உங்கள் சேகர். Bye for now.